அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும், அதிகாரம் அரண், kural எண் 746. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல் ஆள் உடையது அரண். ஒரு கோட்டைக்குள் எல்லா பொருள்களும் இருப்பதாக இருக்க வேண்டும். தேவைப்படும் இடத்தில் உதவக்கூடிய நல்ல ஆட்களை கொண்டதாகவும் அந்த கோட்டை இருக்க வேண்டும். A fort should have all the materials inside and also should have good people who provide help whenever it is needed. சென்ற குறளில் என்ன சொன்னார்? கூழ் இருக்கணும்னார். அப்போ அந்த கூழுங்கிறது சாப்பாடு. வெறுமனே சாப்பாடு மட்டும் கோட்டைக்குள் இருந்தால் போதுங்களா? வேறு எதுவும் வேண்டாமா? அடுத்த குறள் ஐயன் யோசிக்கிறார். சாப்பாடு இருக்குங்க, நிறைய இருக்குது. ஒருத்தருக்கு உடல்நலம் சரியில்லை, அப்போ உங்களுக்கு சிகிச்சை அளிக்கணும். அப்போ என்ன வேணும்? மருத்துவமனை வேணும், மருந்துகள் வேணும். எப்பவுமே ஒரு கோட்டை முற்றுகை இருக்கும்போது ஒரு பரபரப்பு உள்ளே இருக்கும், ஒரு மன அழுத்தம் உள்ளே இருக்கும். அந்த மன அழுத்தம் போக்கிக் கொள்வதற்காக சில கேளிக்கைகள் வேண்டும். நாட்டியம் வேண்டும், கதை சொல்ல வேண்டும், நாடகம் நடத்த வேண்டும், பாட்டு பாட வேண்டும், இதெல்லாம் உள்ளே இருக்கணும். அப்புறம் மக்களுக்குள்ள சில விளையாட்டு போட்டிகள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து அந்த உடல் உரத்தோடு உள்ளே இருப்பாங்க, ஊக்கத்தோடும் இருப்பாங்க, உடல் உரத்தோடும் இருப்பாங்க. தங்குவதற்கு வசதியான வீடுகள் இருக்கணும். இந்த மாதிரி என்னென்ன தேவையோ இது எல்லாமே ஒரு கோட்டைக்குள்ளே இருக்கணும். எப்போ? முற்றுகை காலத்தில் இது தேவை. இது மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. யாருக்கு என்ன ஒரு சவால் அல்லது ஒரு பிரச்சனை அல்லது ஒரு சிக்கல் என்றாலும் அதை தீர்ப்பதற்கான ஆட்கள் அங்கே இருக்கணும். அவங்களும் தாமா முன்வந்து உதவக்கூடிய, தகுந்த இடத்தில் தாமா முன்வந்து உதவக்கூடிய ஆட்கள் இருக்கணும். இப்படிப்பட்டவங்க இருந்தால் தாங்க அது கோட்டை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நம்ம அந்த பன்னாட்டு கப்பல்கள் சிலதெல்லாம் வந்து இந்த சுற்றுலா கூப்பிட்டு போவாங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து கோவாவில் ஆரம்பித்து மும்பை வரைக்கும் கூப்பிட்டு போனாங்க அரபிக்கடலில். இந்த மாதிரி சுற்றுலா சிங்கப்பூர், மலேசியாவில் உண்டு, மேற்கிந்திய தீவுகள் உண்டு, அமெரிக்கா நாடுகள் உண்டு, இந்த மாதிரி உண்டு. அது ஒரு பெரிய கப்பல். ஒரு முறை நான் போயிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே அந்த கப்பலில் இருப்பாங்க. எல்லாமே அந்த கப்பலில் இருக்குங்க. உணவு கிடைக்கும், கேளிக்கை கிடைக்கும். நீங்கள் சூதாடணும்னா அதற்கும் இடம் இருக்குது, திரைப்படம் பார்க்கணும்னா அதற்கு இடம் இருக்குது, விளையாடணும்னா இன்டோர் கிரிக்கெட்டே விளையாடலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது.
இந்த மாதிரி எல்லாமே ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது, நீங்கள் பொருள்கள் வாங்கலாம். இந்த மாதிரி எல்லாமே அந்த கப்பலுக்குள்ளே இருக்குது. அந்த கப்பல் வந்து ஒரு வாரம் போகும், சில சமயத்தில் அது வந்து 15 நாள்லாம் கூட அந்த சுற்றுலா நடக்கும். அப்போ அதுக்கு தேவையான எல்லா பொருள்களுமே உள்ளடங்கி இருக்கும். இது இல்லைங்க கரையில் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கோட்டையும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஐயோ இது இல்லைங்களே கொஞ்சம் வெளில போய் வாங்கிட்டு வந்துட்டுமா அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த கோட்டைக்குள்ளே எல்லாமே இருக்கணும். இது இன்னொரு முறையில் பார்த்தா இது ஒரு நாட்டுக்கும் பொருந்துங்க. ஒரு நாடு தன்னிறைவு பெற்றிருக்கணும் அப்படின்னம்னா, தற்சார்போடு இருக்கணும்னா அந்த நாட்டில் எல்லாமே இருக்கணும். அந்த எல்லாமே உடையதாகவும் தகுந்த சமயத்தில் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை கொண்ட மக்களை கொண்டதாகவும் அந்த நாடு இருக்கணும். அப்படி இருக்கிற நாடு தான் மிகச்சிறந்த பாதுகாப்புள்ள ஒரு கோட்டை போன்ற ஒரு அரண் போன்ற நாடு. கொரோனா காலகட்டத்தில் இதுதாங்க ஏற்பட்டது. எல்லா பொருள்களும் நாட்டுக்குள்ளேயும் தேவையாக இருந்தது, வீட்டுக்குள்ளேயும் தேவையாக இருந்தது. அதனால் எப்பொழுதுமே கொஞ்சம் பொருள்களை வீட்டிற்குள்ளும் சரி நாட்டிற்குள்ளும் சரி சேமித்து வைத்து கொண்டிருக்க வேண்டும். அதேபோல் அந்த காலகட்டத்தில் உதவியவர்கள் அனைவருமே முன்கள பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், ஆம்புலன்ஸினுடைய ஓட்டுநர்கள், அந்த பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், காவல்துறை பணியாளர்கள், இராணுவத்தினர், இந்த மாதிரி பல முன்கள பணியாளர்கள் வந்து அப்போ மற்ற மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. அந்த சூழ்நிலை தாங்க இந்த குறளுக்கு மிக பொருத்தமான சூழல். அதிலிருந்து எந்தெந்த நாடுகள் வெற்றிகரமாக மீண்டு வந்ததோ அந்த நாடுகள்லாம் மிகச்சிறந்த அரணை கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த குறள்ல ஐயன் சொல்றார். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது நாடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், கிருஷ்ணத்தில் வெளியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதி, நாளூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.